எவ்வளோ ஜாலியா தூங்கிட்டு இருக்கிறா பாருங்க. ஆஸ்பத்திரிக்கு வந்து 5000 ரூபாய் காலி பண்ணது இல்லாம இவளுக்கெல்லாம் எப்படி தூக்கம் வருதுன்னு தெரியலையே.
மாமா, நான் எங்க இருக்கிறேன்?
ஆ, உங்க அப்பா கந்தசாமி வீட்டுல இருக்கிற.
எங்க ஐயா வீடா? எங்க ஐயா வீட்ல பெட்டெல்லாம் இல்லையே.
ஏய் அறிவு கட்டவளே, நைட்டு என்னடி தின்னு தொலைஞ்ச, ஒரே வாந்தியா எடுத்துக்கிட்டு இருக்கிற. ஆஸ்பத்திரிக்கு வந்து 5000 செலவடி.
அவ்வளவுதானா? ஒரு 10-15,000 ஆயிருக்குன்னு நினைச்சேன்.
என்னது சத்தமா சொல்லு.
ஏனுங்க மாமா, கட்டணம் கொண்டாடி இப்படி படுத்துட்டு இருக்கிற. இப்படி படுத்துட்டாலே நினைச்சு கவலைப்படாம 5000 போச்சு கவலைப்படுறீங்க. உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு.
சிவனேன்னு சாப்பிட்டு தூங்க சொன்னா நைட்டு என்னடி பண்ணி வச்சிருக்கிற நீ?
என்ன பண்ண?
நான் ஃப்ரிட்ஜுக்குள்ள 2 பீர் வாங்கி வச்சிருந்தேன். 2 பீரையும் தண்ணி நினைச்சு குடிச்சிருக்கடி எருமை மாடு.
என்னது, நான் பீர் குடிச்சனா?
நீ ஃபுல்லு வாங்கி வச்சாலே குடிப்படி, பீர் குடிக்கிறதுக்கு என்ன? ஏண்டி அறிவு கட்டவளே, தண்ணிக்கு பீருக்குமா வித்தியாசம் தெரியல?
ஏனுங்க மாமா, குடிக்கிற வாட்டர் கேன்குள்ள யாராவது பீர் ஊத்தி வைப்பாங்களா? அதுவும் வீட்ல இருக்கிற ஃப்ரிட்ஜ்ல. உங்களை வச்சுக்கிட்டு.
ஏண்டி பீரை வாட்டர் கேன்ல ஊத்துறது ஒரு தப்பாடி? அதுவும் யா வீட்டு ஃப்ரிட்ஜ்ல தான் ரெடி வச்ச, அது என்னடி பண்ணுச்சு உன்ன? பொய் சொல்லாத, நீ தண்ணி நினைச்சு குடிச்சியா இல்ல நிஜமாலுமே உனக்கு பீர் குடிக்கணும்னு ஆசையா?
தண்ணி நினைச்சு தெரியாம தான் குடிச்சேன்.
இல்ல, அது மட்டும் நான் கரெக்டா சொல்லுவேன். நீ தண்ணி குடிக்கிற ஆளெல்லாம் கிடையாதுடி, வேணும்ட்டு தான் பீர் எடுத்து குடிச்சிருக்கிற. அதுவும் நான் குடிப்பேன்னு தெரிஞ்சுட்டே மொத்த பீரையும் ஒரு சொட்டு கூட மிச்சம் வைக்காம குடிச்சிருக்கிற. உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? ஆஸ்பத்திரிக்கு 5000 காலியானதும் இல்லாம ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்ச 2 பீரும் போச்சு. எல்லையே தலையெழுத்து.